வணக்கம். மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போர் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் பிறங்கொலி சேர் அலியாகி மண்ணாகி விண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஒரு பக்தை புனல்ல, அதாவது அருவியில அல்லது ஏரியில மடுவுல குளிக்கிறாள், நீராடுகிறாள். குளிக்கிறாங்கிறத விட நீராடுகிறாள். எதை பத்தி யோசிச்சுக்கிட்டு அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல். விண்ணோர் தேவர்கள் தலையில கிரீடம் வச்சிருப்பாங்களா இல்லையா? ஆமா, மணிகள் பதிக்கப்பட்ட கிரீடம். ஒளி உமிழுமா இல்லையா? உமிழும். கேட் சைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இரவில் பெரிய நெடுஞ்சாலையில் போகிற பொழுது சாலையின் நடு நடுவே கண்கள் ஒளிருவது மாதிரி ஒளிரும். அதுதான் கேட்ஸ் ஐ, பூனை கண்ணு மாதிரி. அப்படி தேவர்களுடைய கிரீடங்கள் மணியினாலே ஒளியை உமிழும், பிரகாசமா இருக்கும். ஆனால் அந்த கிரீடத்தோடு அண்ணாமலையான் யாரு? சிவபெருமான். அது என்ன அண்ணாமலை? அருணாமலை. அருணானா சிவந்த மலை, அதுதான் மருவி அண்ணாமலை. அருணன்னா சிவந்தவர். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும், அவனுடைய பாத தாமரையை தொட்டு குனிந்து குனிந்து தொட்டு தொட்டு அப்புறம் குனியறது. ஆமா, தொட்டு குனிந்து வழிபாடு செய்கிறார்கள். அப்படி செய்யறப்போ அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் மணி, அந்த அந்த கிரீடத்தினுடைய ஒளி குறைஞ்சு போயிடுது, ஒளி இழந்து போயிடுது. ஏன்னா சிவபெருமான் என்கிற ஜோதியின் முன்னால், பிரகாசத்தினுடைய முன்னால், வெளிச்சத்தின் முன்னால் இவர்களுடைய கிரீடத்தினுடைய மணியினுடைய வெளிச்சம் குறைந்து போய்விடுகிறது. கண்ணார் ரவி கதிர்வந்து கார் கரப்ப, சிவபெருமானுடைய ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன், இன்னொரு கண்ணு நெற்றிக்கண். கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கவிதை எழுதினார். சிவபெருமானே, உன்னுடைய நெற்றிக்கண் இல்லாம போட்டோம், ஏன்னா நீ மன்மதனையும் எரிச்ச, நக்கீரனையும் எரிச்ச. நக்கீரனும் எங்களுக்கு வேணும், மன்மதனும் எங்களுக்கு வேணும். நக்கீரன் தப்பு பண்ணா அரசன் பண்ணாலும் தப்பு, யார் பண்ணாலும் தப்பு அப்படின்னு தைரியமா சொல்ற நக்கீரனும் வேணும், மனித குலம் தழைப்பதற்கு மன்மதனும் வேணும் அப்படின்னு சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதினார். ஆனா சா வரலாறுல சிவபுராணத்துல பெரிய புராணத்துல என்ன வருது? மன்மதனையும் உயிர்ப்பித்தார் எரிச்ச பிறகு, நக்கீரனையும் உயிர்ப்பித்தார். ஆகவே நக்கீரனும் மன்மதனும் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதனாலதான் பாருங்க, சரியோ தப்போ அவர்கள் சொல்வது சரியா தெரி தப்பா என்பது எங்களுக்கு தெரியாது. அதை சரியாக சொல்லவும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் யாரையும் எதிர்த்து பேசுகிற தைரியம் இங்கே நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லையா? சவுக்கு சங்கர் தைரியமாக பேசுகிறார், கிஷோர் கே சுவாமி தைரியமாக பேசுகிறார், சுப வீரபாண்டியன் தைரியமாக பேசுகிறார், சீமான் பேசுகிறார். அவர்களுடைய கருத்துக்கள் சரியோ தவறோ அந்த தைரியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட தைரியத்தை அழித்தவர் சிவபெருமான சிற்பி பாலசுப்ரமணியம் சொல்றார். ஆனா திரும்பவும் அவங்களை உயிர்ப்பிச்சாச்சு. ஆகவே அந்த சிவபெருமானுடைய கண்ணாக இருக்கிற சூரியனுடைய ஒளி மேகங்களை எல்லாம் மேகங்களை எல்லாம் கிழிக்கிறது, மேகங்களை எல்லாம் நகர்த்துகிறது. அந்த கண் வெளிச்சத்தின் முன்னால், சிவபெருமானுடைய உள் வெளிச்சத்தின் முன்னால், கவிஞர் மேத்தா சொல்லுவார், வெளிச்சம் வெளியே இல்லை, வெளிச்சம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதாவது உள் வெளிச்சம், புத்தி வெளிச்சம், மன வெளிச்சம், அறிவு வெளிச்சம், எண்ண வெளிச்சம், வார்த்தை வெளிச்சம். அப்படி தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல, குளிமையா குளுமையான வெளிச்சத்தை தருகிற நட்சத்திரங்கள் எல்லாம் சூரியன் வந்தோடனே மறைஞ்சு போயிடும். தானே தாரகைனா நட்சத்திரம். தன்மையான குளிமையான குளிர்ச்சியான ஒளி மழுங்கி நட்சத்திரம் எல்லாம் மறைஞ்சு போகுது வானத்துல. சிவபெருமானுடைய கண்ணாக இருக்கிற சூரியன் மேகத்தை கிழித்து கொண்டு வருகிறார். எல்லாருமே சிவபெருமான சிவபெருமானுடைய பாத தாமரைக்கு முன்னால் பாத கமலத்தின் அடிபணிஞ்சு நிற்கிறான். சூரியனை பார்த்துத்தான் தாமரை மலரும். ஆனால் சிவபெருமானுடைய பாதம்ங்கிற தாமரையை தேடி போய் பார்த்து முகம் மலர்கிறார், வெளிச்சமாகிறார் சூரியன். அவருக்கு ஏற்கனவே இருந்த வெளிச்சமெல்லாம் போய் பக்தி வெளிச்சம் அதிகமாக. யார? சிவபெருமான. யார் அந்த சிவன்? அவனுடைய சிறப்பு என்ன? பெண்ணாகி ஆணாகி பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. முதல்ல ஆணாகி பெண்ணாகின்னு சொல்லல, பெண் தான் சொன்னார். ஏன்னா படைப்பினுடைய உச்சம் பெண்ணு தான். பெண்ணு தான் மனிதருள் சிறந்தவர். ஆமா, ஆண் பெண்ணுக்கு முன்னால் ஓர் அற்ப புழு அப்படிம்பார் ஜெயகாந்தன். நாங்க சொல்லல, ஜெயகாந்தன் சொல்லுவார். துர்கை அப்படிங்கிற ஒரு சிறுகதையில எழுதியிருப்பார். எனவே பெண்ணாகி முதன்மை பெண், பெண்ணாகி, அதனாலதான் பூத்தவளே புவனம் புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளேங்கிறார். கரை கண்டன்னா சிவன், கரைனா கரைதான், கண்டன் தொண்டை, விஷத்தை விழுங்கியதால் கரையுள்ள தொண்டை உடையவன். தொண்டை வரைக்கும் சுற்றுச்சு, அப்புறம் ஆறிடுச்சு. ஆனா அந்த தழும்பு இருக்கும். யாரோட விஷம்? வாசுகியோட விஷம். வாசுகிங்கிறது எட்டு பெரும் சர்ப்பங்கள்ல ஒண்ணு. பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தசகன், வாசுகி, ஆதிசேஷன். அதுல வாசுகியோட விஷத்தை தான் குடிச்சிடுறார். பெண்ணாகி ஆணாகி அலியாகி எல்லாம் அவர்தான். அதாவது திருநங்கைன்னு சொல்றோம்ல, எல்லாம் சிவபெருமான் தான். ஏன் இந்த அலியை கொண்டு வந்தார் மாணிக்க வாசகர்னா, அவர் அர்த்தநாரீஸ்வரன்ல.
அதனால அலியை உயர்வாக சொல்லுகிறார். திருநங்கை அப்படின்னு சொல்றதுமே இந்த வார்த்தையை அற்புதமாக பயன்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். அர்த்தநாரீஸ்வரனுக்கு பதிலா அப்படி சொல்றார். பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழி சேர், விண்ணாகி ஒளி சேர்ந்து பிரகாசிக்கிற விண்ணாகி மண்ணாகி அதை வாங்குகிற மண்ணாகி அத்தனையும் வேறாகி அது இல்லாம ஆகி இப்படி எல்லாமாக அவன் இருக்கிறார். அதனால்தான் பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடு. யார நினைச்சு இப்படிப்பட்ட ஆற்றலுடையவன், அதுவாகவும் இருக்கிறவன் இல்லாமலும் இருக்கிறவன். கண்ணார் அமுதமுமாய், அதாவது கண்ணார் அமுதம், அதாவது பார்ப்பதற்கே இனிமையானவன்கிறான். கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி. கழல்னா பாதத்தை பாடி, பார்க்கறதுக்கே இனிமையா இருக்கும். வெளிநாடுகள்ல விருந்துகளுக்கெல்லாம் போனீங்கன்னா, இப்ப நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்துருச்சு, பெரிய பெரிய விடுதிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த உணவு மேஜையை அமைத்திருக்கிற விதமே ரொம்ப இனிமையா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இந்த பரிமாறுகிறதே ஒரு அழகா இருக்கும், வட்டமா வச்சு அந்த மாதிரி. அதனால கண்ணுக்கே அழகு, அமுதம் சுவைத்தால் அழ இனிமை, கண்ணுக்கே இனிமையா இருக்குதுன்னா பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். அதனாலதான் பார்க்கறதுக்கு இனிமையா இருக்குன்னு சொல்லி தான் ஸ்வீட் ஸ்டாலில் கூட ஸ்வீட் அழகா அடுக்கி வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கே இனிமையா இருக்கணும். சாப்பிட்டா மட்டும் இனிமையா இருந்தா பத்தாது, அது அப்புறம் பார்க்கறதுக்கே இனிமையா இருக்கணும்ல. அப்படியே மைசூர் பாக குமிச்சு வச்சிருந்தா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இதே அழகா வரிசையா வச்சிருந்தா கண்ணுக்கே இனிப்பு இனிமை. அந்த மாதிரி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்து ஆடேலோ ரெம்பாவாய் என்கிறார் மாணிக்க வாசகர். யோசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.